சட்டமன்றத்தில் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றோம். குறிப்பாக SC/ST மக்களுக்கான பாதுகாப்பு சட்டம் ஏற்கனவே சட்ட முன்மாதிரி நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதே போல் அரசு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருந்தோம். நடந்து முடிந்த இந்த கூட்டத்தொடரில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் எதிர்பார்த்த அந்த கருத்துக்கள் அதில் இல்லை என்பது ஒரு ஏமாற்றமாக இருக்கின்றது. அதே போல் சட்டமன்றத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் அல்லது ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னாலும் அல்லது ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை அரசு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னாலும் உடனடியாக அதை சபாநாயகர் அவர்கள் அதை நிறுத்துவதிலேயே குறியாக இருக்கிறார். உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது, முடித்து கொள்ளுங்கள், நன்றி சொல்லுங்கள் என்று. ஆனால் இதே ஆளுங்கட்சி உறுப்பினராக இருந்தால் 25 நிமிடம் 30 நிமிடம் வரைக்கும் அவர்களுக்கு வாய்ப்பு தரப்படுகிறது. எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு 7 நிமிடத்திற்கு மேல் வாய்ப்பு தர மறுக்கிறார்கள். இந்த 7 நிமிடத்தில் எப்படி நாம் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை நாம் எப்படி சொல்லுவது, தொகுதி பிரச்சனைகளை எப்படி சொல்லுவது, இதையெல்லாம் இவர்கள் நாடாளுமன்றத்திலே ஆளுகின்ற பிஜேபி அரசு எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நெரிக்கிறது என்று நாடாளுமன்றத்தை விட்டு வெளியிலே வந்து அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதும் அல்லது போராட்டம் நடத்துவதும் இருக்கிறார்கள். என்னுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்து வைக்க முடியவில்லை, நேரம் குறைவாக கொடுக்கிறார்கள் என்று. அதே நிலைதான் இங்கே சட்டமன்றத்தில் நடைபெறுகிறது. திமுக அங்கே என்ன செய்கிறதோ அதை ஆளுங்கட்சிகள் இங்கே எதிர்கட்சிகளுக்கு திமுக செய்கிறது. அங்கே செய்தால் அவர்களுக்கு ரத்தம் என்கிறார்கள், இங்கே செய்தால் தக்காளி சட்னி என்ற அர்த்தமாக போகிறது. இப்படி திமுக இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு செயல்படுகிறது. குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் அதை செப்பனிட வேண்டும் அல்லது சுற்றுச்சுவர் வேண்டும் அல்லது ஒரு கூடுதலாக ஒரு வகுப்பறை வேண்டும் என்று சொன்னால் நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் புதிய திரைப்படம் நகரம் கொண்டு வருவதற்கு 500 கோடியே ஒதுக்கியிருக்கிறார்கள். மக்கள் வரி பணத்திலே நடைபெறுகின்ற இந்த அரசு மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு திரைப்பட நகருக்கு 500 கோடியே ஒதுக்குகிறார்கள் என்று சொன்னால் இது எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்? ஏற்கனவே அவருடைய கூட்டணியில், இந்திய கூட்டணியில் பல குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு சில கட்சிகள் வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் சமாளிக்கின்ற ஒரு விதம் உண்மையாக திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களால் திருப்திப்படுத்த முடியவில்லை என்று. கண்டிப்பாக ஏதோ மத்திய அரசை எதிர்க்கிறோம், மதவாதத்தை எதிர்க்கிறோம் என்று இன்றைக்கு கூட்டணியாக இருக்கிறவர்கள் கண்டிப்பாக தேர்தல் முடிந்தவுடன் அந்த கூட்டணி சுக்குநூறாக போய்விடும் என்பதில் சந்தேகமில்லை. இதே கூட்டணி வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலிலே இருக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக இப்பொழுது இருக்கின்ற இந்தியா கூட்டணியை விட பல மடங்கு அதிமுக கூட்டணி பலமாக இருந்து வெற்றி வாகை சூடும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தற்பொழுது கூட டைலமா முடிவில் தான் இந்தியா கூட்டணி இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்தில் எந்த கட்சி வெளியேறிவிடும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது. சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள், இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழலில் கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறார்களாம். அதில் திமுக தான் முந்திக் கொண்டிருக்கிறது, இரண்டாம் இடத்திலே பிஜேபி இருக்கிறது, மூன்றாம் இடத்திலே அதிமுக இருக்கிறது என்று இந்த கருத்தை பிஜேபி காரர்கள் கூட நம்ப மாட்டார்கள். பிஜேபி தலைவர்கள் கூட சிரிப்பார்கள், மௌனமாக சிரிப்பார்கள். இப்படி கருத்து சுதந்திரம் அல்ல, அது கருத்து திணிப்பு சுதந்திரம்.
உண்மையான கருத்தை வெளியிடவில்லை, கருத்தை திணித்து இருக்கிறார்கள். இன்றைய திமுகனுடைய பயமே அதிமுக தான் வென்றுவிடும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இதை அப்படியே மாற்றி போடுகின்ற ஒரு சூழ்நிலையில் எப்படி மத்திய அரசு குறிப்பாக மதவாதமும் பிரிவினைவாதமும் நடத்துகின்ற பிஜேபி தொடர்ந்து அனைத்து ஊடகங்களும் பிஜேபிக்கு ஆதரவாக அங்கே செயல்படுகிறதோ, முன்கூட்டியே ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு தேர்தலும் ஒரு தேர்தலிலே 300 இடங்கள் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்போம் என்றார்கள். அதேபோல் 300 இடங்களை பெற்று ஆட்சி பிடித்தார்கள். அதற்கு அடுத்த தேர்தலிலே 350 இடங்களை நாங்கள் பிடிப்போம் என்றார்கள். அதேபோல் 350 இடங்களை பிடித்தார்கள், ஆட்சியை பிடித்தார்கள். தற்பொழுது பிரதமரே சொல்லுகிறார், 400 இடங்களை நாங்கள் பிடிப்போம், மீண்டும் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சியில் அமரும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்னும் ஒன்று மறந்துவிட்டார் போல, 543 இடங்களும் பிஜேபி தான் பிடிக்கும் என்று சொல்லாத விட்டார்கள். இதை கூட அவர்களே பாவம் புண்ணியம் பார்த்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தந்த கட்சிக்கு இருக்கட்டும் என்று சொல்லுகிறார்களா? அப்படி என்றால் இவர்கள் சொல்லுகின்ற இடங்கள் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? அதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போல இன்றைக்கு இந்த சூழ்நிலை இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மத்திய அரசு எப்படி செயல்படுகிறதோ அதே தான் இங்கே திமுகவும் செயல்படுகிறது. பிஜேபிக்கு சற்றும் குறைவாக இல்லை திமுகவும். அப்படி எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கு செயல்படுகிறது. எப்படி மத்திய அரசு யாராவது எதிர்த்து குரல் கொடுத்தாலோ அல்லது எதிராக செயல்பட்டாலோ அவர்களை எப்படியெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று அவர்கள் செய்கிறார்கள், அதே போலதான் இங்கே திமுகவும் செய்து கொண்டிருக்கின்றது. ஆக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக அதிகமான இடங்களை அதிமுக கூட்டணி பிடிக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இதில் திமுக உண்மையாக சொல்ல வேண்டும் சொன்னால் நடுநிலையை தவறி இருக்கிறது. சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லாமல் செயல்படுகிறது. திராவிட மாடல் என்று சொன்னால் நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஆக திமுக இந்த தேர்தலிலே படு தோல்வியை சந்திக்கும் என்றுதான் மக்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அதற்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் என்று சொன்னார்கள் தேர்தலிலே, வாக்குறுதியிலே. ஆனால் அவர்கள் கொடுத்தது 30% பெண்களுக்கு மட்டும்தான், மீதி 70% பெண்களுக்கு கொடுக்கவில்லை. காரணம் கேட்டால், நீ அரசாங்க ஊழியர், நீ பெரிய மாடி வீட்டில் இருக்கின்றாய், நீ காரு வைத்திருக்கிறாய், நீ மோட்டார் சைக்கிள் வைத்திருக்கிறாய் என்று இப்படி பல காரணங்களை சொல்லி ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆகவே மற்ற பெண்களெல்லாம் திமுக மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள். அதற்கு இன்னும் சொல்லப்போனால் அந்த அமைச்சர்களெல்லாம் கூட பல்வேறு விதமாக இந்த மக்களை கேவலப்படுத்துவதிலே குறியாக இருக்கிறார்கள். அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஓசி சாப்பாடு என்பது, ஓசி பஸ்ஸில் வரீங்களா என்பது, இது போன்ற பிரச்சனைகளும் இருக்கின்றது. அதே போல இயற்கையின் சீற்றத்தால் முடிந்த பெரு வெள்ளத்தில் எப்படி அதிமுக பொதுவான மக்களுக்கு பொதுவாக அனைவருக்குமே இழப்பீடுகள் கொடுத்தார்கள். அதிலிருந்து மக்களை மீட்பதற்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டாலும் முழுமையாக செயல்படுத்தினார்கள். ஆனால் திமுக அரசு 1000 கோடி செலவு செய்து ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது என்று சொன்னார்கள். ஆனால் பார்த்திருப்பீர்கள், படகை விடுகின்ற ஒரு சூழ்நிலை எந்த ஆட்சியிலும் ஏற்பட்டதில்லை. இந்த திராவிட மாடல் அரசில் தான் ஒவ்வொரு தெருவுக்களாக அடுத்த தெருவுக்கு வேண்டுமென்று சொன்னால் கூட ஏதோ பஸ்ஸிலே போவது போல படகிலே சவாரி செய்தார்கள். அப்படி இந்த அரசிலே நடந்திருக்கின்றது. இப்படி போகின்ற இந்த சூழ்நிலையில் புரட்சி பாரதமும் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியிலே இடம்பெற்று ஒரு தொகுதியை பெற்று நாங்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக போட்டியிட்டு அதிமுகவுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளிலும் நாங்கள் இறங்குவோம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு.